Welcome to Jeni Crime Cuts. July ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பீகார். சம்பவம் அன்னைக்கு அதிகாலை நாலு மணிக்கு பீகாரை சேர்ந்த உமேஷ் யாதவுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வருது. அந்த போன் கால்ல பேசின ஒரு நபர் உமேஷ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்க பையனை பல பேர் சேர்ந்து பயங்கரமா அடிச்சிட்டு இருக்காங்க. சம்பவம் நடக்கிற அந்த இடத்தை சுத்தி பல பேர் கூடி இருந்தாலும் யாராலையும் எதுவும் பண்ண முடியல. சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உடனே கிளம்பி பாகுரா கிராமத்துக்கு வாங்க. நீங்க தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்க பையனோட உயிர் ஆபத்துல முடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த போன் கால் கட் ஆகுது. இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் உமேஷ் தன்னோட இன்னொரு பையனை கூட்டிட்டு வேக வேகமா பாகுரா கிராமத்துக்கு கிளம்புறாங்க. இப்போ சம்பவம் நடக்கிற அந்த குறிப்பிட்ட இடத்தை ரீச் பண்ணினதுக்கு அப்புறமும் அந்த அப்பாவால தன் பையனுக்கு நடந்துட்டு இருக்கிற அந்த கொடுமையை தடுக்க முடியல. மனசு ஃபுல்லா பலவிதமான வலிய சுமந்துக்கிட்டு கண்ணீர் நிறைஞ்ச கண்களோட அங்கேயும் இங்கேயும் ஓடி கத்தி கதறி இருக்காரு. இறுதியா அதிகாலை ரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரை நரக வேதனையை அனுபவிச்ச உமேஷோட பையன் குத்துயிரும் கொலையுயிருமா இருந்து பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. யாராலையும் உதவி செய்ய முடியாத அளவுக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துல உமேஷோட பையனுக்கு என்ன நடந்தது? மக்கள் மத்தியில கடுமையான சீற்றத்தை ஏற்படுத்தின இந்த கேஸ்ல நடந்த உச்சக்கட்ட கொடூரத்தை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. பீகார் ரஹாரியா கிராமத்தை சேர்ந்த உமேஷ் யாதவோட பையன் தான் இருபத்தி ரெண்டு வயசான சோட்டுக்குமார். எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடிய இந்த நபர் தன்னோட வீட்டுல இருந்து நாற்பது மைல் தள்ளி இருக்கிற பாகுரா கிராமத்துக்கு போய் தன்னோட தாய் வழி தாத்தா பாட்டியை பாக்குறது வழக்கமா இருந்திருக்கு. சோட்டுக்குமார் அன்பா பேசுறனால எல்லாரும் அந்த நபர்கிட்ட ஈஸியா ஃப்ரெண்ட் ஆகிருவாங்க. சோ அதே மாதிரி பாகுரா கிராமத்துல இருக்கிற நிறைய பசங்களும் சோட்டுக்குமாருக்கு ஃப்ரெண்ட் ஆகிருக்காங்க. சோ தன்னோட தாத்தா பாட்டியோட சேர்த்து தன்னோட புது ஃப்ரெண்ட்ஸையும் பாக்குறதுக்காக மாசத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு தடவை தன்னோட பாட்டி வீட்டுக்கு வந்துருவாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில சோட்டு திடீர்னு ஒரு நாள் தன்னோட பாட்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ அதே கிராமத்தை சேர்ந்த தன்னோட ஃப்ரெண்டான ரவிகாந்த் கிட்ட, மச்சான் நான் ஊருக்கு வந்திருக்கேன், சோ நீ எங்க இருக்க, நாம எப்ப மீட் பண்ணலாம்னு கேக்குறதுக்காக வழக்கம் போல கால் பண்றாங்க. ஆனா இந்த முறை அந்த போன் காலை ரவிகாந்துக்கு பதிலா ரவிகாந்தோட தங்கச்சியான ஆர்த்தி அட்டன் பண்றாங்க. இப்போ ஆர்த்தி சோட்டு கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அண்ணன் வீட்டுல இல்ல, அவன் வெளியில போயிருக்கான், அவன் கிட்ட என்ன சொல்லணும்னு சொல்லுங்க, நான் அவன் வீட்டுக்கு வந்ததும் அதை சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷன்லயே ஆர்த்தி, சோட்டு இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகி மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இப்படி மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணினதுல இருந்து ஆர்த்தியும் சோட்டுவும் ஃபோன் மூலமாவே அவங்களோட நட்பை வளர்த்து அந்த நட்பை நாளடைவுல காதலாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் டீப்பா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல போனா இவங்க ரெண்டு பேரோட கேரக்டரும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. ஸோ லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் வீடியோ கால் மூலமா பேசுறது, வாட்ஸ்அப்ல சேட் பண்றது இப்படின்னு மணிக்கணக்கா போன்லயே டைம் ஸ்பெண்ட் பண்றது மட்டும் இல்லாம உனக்காக நான் இருக்கேன்னு தன்னோட காதலை நினைவுபடுத்துற மாதிரி சோட்டு அடிக்கடி தன்னோட பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் இவங்களோட காதல் யாராலையும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டே இருந்திருக்கு. இந்த நிலைமையில தான் ஆர்த்தியோட அப்பா தன்னோட பொண்ணுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்றாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஆர்த்தி தன்னோட அப்பாவை பார்த்து, எனக்கு மாப்பிள்ளை பாக்குறத ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்கப்பா, ஏன்னா நான் சோட்டு அப்படிங்கிற ஒரு பையனை லவ் பண்றேன், அவனை தான் மேரேஜ் பண்ணலான்னு நினைச்சிருக்கேன், அதுக்கு உங்களோட பெர்மிஷன் வேணும்னு தைரியமா கேட்டிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் ஆர்த்தியோட அப்பாவுக்கு பயங்கரமா கோவம் வந்திருக்கு. இருந்தாலும் அந்த கோவத்தை வெளியில காட்டிக்காம தன்னோட பொண்ணை பார்த்து சோட்டுனா யாரு, அவன் என்ன வேலை பாக்குறான், அவனோட ஃபேமிலி எங்க இருக்காங்க இப்படின்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேக்குறாங்க. அதுக்கு ஆர்த்தி, நான் லவ் பண்ற சோட்டு அப்படிங்கிற நபர் அன்னை ரவிகாந்தோட ஃப்ரெண்டு தான்ப்பா, இப்பதான் படிச்சு முடிச்சிருக்காங்க, இன்னும் எந்த ஒரு வேலைக்கும் போகல, வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்ட ஆர்த்தியோட அப்பா, எந்த ஒரு வேலைக்கும் போகாத அவனுக்கு என் பொண்ணை என்னால மேரேஜ் பண்ணி கொடுக்க முடியாது, நீ அவனை மறந்துரு, அவன் இனிமே இந்த கிராமத்துக்கு வந்தா நான் அவனை கொலை பண்ணிருவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இப்போ தன்னோட அப்பா சொன்ன எல்லா விஷயத்தையும் ஆர்த்தி மொபைல் மூலமா சோட்டுவுக்கு தெரியப்படுத்தினது மட்டும் இல்லாம, நீ ஏதாவது ஒரு வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சா மட்டும்தான் எங்க அப்பா கிட்ட என்னால தைரியமா பேச முடியும், இனிமே நீ என்ன பார்க்க இந்த கிராமத்துக்கு வராத, அதையும் மீறி நீ இங்க வந்தீன்னா என்னோட அப்பா உன்னை கொலை பண்ணிருவாரு, எனக்கு உன்னோட உயிர் தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. ஆர்த்தி இந்த அளவுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லியும் அதை காதுல வாங்காத சோட்டு திரும்ப திரும்ப ஆர்த்திய பாக்குறதுக்காக அந்த கிராமத்துக்கு வந்துட்டே இருந்திருக்காங்க. இப்படியே சில மாசங்கள் கடந்து போகுது. ஆனாலும் சோட்டு ஆர்த்திய பார்க்க வர்றத ஸ்டாப் பண்ற மாதிரி தெரியல. சோ ஆர்த்தியோட அப்பா திரேந்திரா, அண்ணன் ரவிகாந்த், இன்னொரு அண்ணனான அருண், அவங்களோட ஒய்ஃப் ரூபி தேவி இப்படின்னு அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் சோட்டு மேல கோவமா இருந்திருக்காங்க. நம்ம வீட்டு பொண்ணு ஒழுங்கா இருந்தாலும் இவன் இப்படி இங்க வந்து வந்து அவளோட மனசை மாற விட மாட்டான் போல, நம்மளை விட வசதி கம்மியான குடும்பத்தை சேர்ந்த இவனுக்கு நம்ம வீட்டு பொண்ணு கேக்குதா, இதை இப்படியே விடக்கூடாது, இவனை ஏதாவது பண்ணுனா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்னு நினைச்சிருக்காங்க.
சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை அஞ்சாம் தேதி சோட்டு திரும்பவும் தன்னோட கிராமத்துக்கு வந்ததை ஆர்த்தியோட அண்ணியான ரூபி தேவி பாக்குறாங்க. சோ இந்த விஷயத்த வீட்டுல உள்ள எல்லாருக்கும் தெரியப்படுத்தினதுக்கு அப்புறமா சோட்டுவுக்கு இறுதி நாள் குறிக்கிறாங்க. அடுத்ததா எப்படியாவது சோட்டுவை தன்னோட வீட்டுக்கு வர வச்சிடணும்னு நினைச்ச ரூபி தேவி தன்னோட கொழுந்தனான ரவிகாந்த் கிட்ட, அதாவது சோட்டுவோட ஃப்ரெண்டான ரவிகாந்த் கிட்ட இருந்து சோட்டுவோட மொபைல் நம்பரை வாங்கி அந்த நபருக்கு கால் பண்றாங்க. கால் அட்டன் பண்ணி பேசின அந்த நபர்கிட்ட, நான் ஆர்த்தியோட அண்ணி ரூபி பேசுறேன், உனக்கும் ஆர்த்திக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கிறத பத்தி நான் உன்கிட்ட ஒரு சில விஷயத்த பேசணும், போன்லயே எல்லா விஷயத்தையும் பேச முடியாது, சோ நீ யாருக்கும் தெரியாம அன்டைம்ல, அதாவது நைட்டு ஒரு மணிக்கு எங்க வீட்டுக்கு வா, கண்டிப்பா பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் உனக்கும் ஆர்த்திக்கும் மேரேஜ் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறமா சோட்டுவோட மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வந்திருக்கு. சோ இந்த விஷயத்த பத்தி ஆர்த்தி கிட்ட கூட எதுவும் சொல்லாம தன்னோட தாத்தா பாட்டி தூங்குனதுக்கு அப்புறமா அதிகாலை ஒரு மணிக்கு இதுதான் தன்னோட கடைசி நாள்னு தெரியாம ஆர்த்தி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த டைம்ல சோட்டுவோட வருகைக்காக தன்னோட வீட்டு வாசல்லையே காத்துட்டு இருந்த ரூபி உள்ள வான்னு சொல்லி welcome பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு ரூம்க்கு கூட்டிட்டு போறாங்க. இப்போ அந்த ரூம்ல ரூபி உட்பட ஆர்த்தியோட அப்பா, அண்ணே மற்றும் இன்னும் சில பேர் இப்படின்னு மொத்தம் எட்டு பேர் இருந்திருக்காங்க. இந்த டைம்ல அங்க இருந்த ஆர்த்தியோட அப்பா, நீ என்னோட பொண்ண எத்தனை வருஷமா லவ் பண்றேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சோட்டு ரொம்பவே சந்தோஷமா, நான் கடந்த ரெண்டு வருஷமா ஆர்த்திய லவ் பண்ணிட்டு இருக்கேன் அங்கிள்னு சொல்றாங்க. அடுத்த கேள்வியா, நீ ஆர்த்திய மேரேஜ் பண்ணணும்னு ஆசைப்படுறியான்னு கேட்டதுக்கு, ஆர்த்தி தான் என்னோட உயிர், ஆர்த்தி இல்லாம என்னால வாழ முடியாது, ஏன்னா நான் அவளை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன், நான் அவளை தான் மேரேஜ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், சோ நீங்க தான் எங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கணும் அங்கிள்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்படி சோட்டு ஆர்த்திய மேரேஜ் பண்ணி வைங்கன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அங்கிருந்து எல்லாரும் சேர்ந்து சோட்டுவை கம்ப வச்சு பலமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. வலி தாங்க முடியாத அந்த நபர் கத்தி கூச்சல் போட்டுக்கிட்டே என்னை விட்டுருங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அங்க இருந்து எல்லாரும் சேர்ந்து திரும்ப திரும்ப அயன் ராட், கம்பு இப்படின்னு கையில கிடைச்ச சில பொருட்களை வச்சு சர மாதிரியா அடிச்சிருக்கானுங்க. இப்போ சோட்டுவோட அந்த ஓயாத அலறல் சத்தம் கேட்டு நெய்பர்ஸ் உட்பட அந்த வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருந்த ஆர்த்தி ரூமை விட்டு வெளியில ஓடி வந்து பார்க்கும்போது சோட்டு ரத்த வெள்ளத்துல இருந்திருக்காங்க. உடனே ஆர்த்தி தன்னோட அப்பாவை பார்த்து, அவனை அடிக்காதீங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அது எல்லாத்தையும் நான் செய்யறேன், இப்ப அவனை உயிரோட விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. ஆனா ஆர்த்திய பேச விடாத மாதிரி அந்த பொண்ணை அடிச்சு வேற ஒரு ரூம்குள்ள தள்ளி டோரை வெளிப்பக்கமா லாக் பண்ணிருக்காங்க.
அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுட்டு இருந்த ஆர்த்தி அந்த ரூமோட ஜன்னலை ஓபன் பண்ணி ஹெல்ப் கேக்குறாங்க. ஆல்ரெடி அலறல் சத்தம் கேட்டு வெளியில வந்த நெய்பர்ஸ் ஆர்த்தியோட வீட்டை சுத்தி இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ அங்க இருந்தவங்களை பார்த்த ஆர்த்தி யாராவது உங்க மொபைலை தாங்கன்னு கேட்கும் போது அங்க இருந்த ஒரு நபர் ஓடி வந்து அவரோட மொபைலை ஆர்த்தி கிட்ட கொடுத்திருக்காரு. அந்த மொபைலை வாங்கினதுக்கு அப்புறமா ஆர்த்தி நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி சோட்டுவோட அப்பாவான உமேஷ்க்கு கால் பண்ணி சோட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கிறான், சோ நீங்க சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்றாங்க. சரியா அதிகாலை நாலு மணிக்கு சோட்டுவோட சகோதரனும் அப்பாவும் ஆர்த்தியோட வீட்டை ரீச் பண்றாங்க. இந்த டைம்ல உமேஷ் தான் பையனோட பேரை சொல்லிக்கிட்டே அங்க இருக்கிற ஜன்னல் வழியா எட்டி பார்க்கும்போது சோட்டு தன்னோட அப்பாவோட வாய்ஸ் கேட்டதும் எனக்கு ரொம்ப தாகமா இருக்குது, சோ குடிக்க கொஞ்சம் தண்ணி தாங்கன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தான் வீட்டு பொண்ணை காதலிச்சதுக்காக எப்படியாவது சோட்டுவை கொலை பண்ணியே ஆகணும்னு நினைச்ச அவனுங்க அந்த நபரோட ஒரு கையையும் ஒரு காலையும் உடைச்சு போட்டிருக்கானுங்க. அதுக்கப்புறமா சோட்டுவுக்கு இன்னும் அதிக வலியை கொடுக்கறதுக்காக அந்த நபரோட கை மற்றும் கால்ல இருக்கக்கூடிய நகத்தை பிடுங்கி எரிஞ்சிருக்கானுங்க. இறுதியா சோட்டுவோட முகம் மற்றும் உடம்பு இப்படின்னு சில இடத்துல கரண்ட் ஷாக் கொடுத்துட்டே இருந்ததுனால அதிகாலை ஆறு மணிக்கு வேதனையோட எல்லா உச்சத்தையும் அனுபவிச்ச சோட்டுவோட உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிருக்கு. சோட்டு இறந்து போனது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த இறந்த உடலை உமேஷ் கிட்ட கொடுத்திருக்காங்க. அப்பாவான அந்த நபர் தான் பையனோட சடலத்தை பார்த்து கத்தி கதறி இருக்காரு. அதே சமயத்துல ரூமை விட்டு வெளியில ஓடி வந்த ஆர்த்தியும் தன்னோட காதலனோட சடலத்தை மடியில தூக்கி வச்சு கத்தி கதறி இருக்காங்க. இந்த மரணத்துக்கு அப்புறமா சோட்டுவோட அப்பாவும் காதலியான ஆர்த்தியும் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆர்த்தியோட குடும்பத்துக்கு எதிராக கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. தீவிர இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறமா போலீஸ் குற்றவாளியான திரேந்திரா, ரவிகாந்த், அருண், ரூபி தேவி, நிர்பய், சந்தன், மிதிலேஷ், பவன் இப்படின்னு மொத்தம் எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாசம் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வந்தப்ப போலீஸால அரெஸ்ட் பண்ணப்பட்ட குற்றவாளி எட்டு பேருக்கும் ஆயுள் தண்டனையும் தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல குறிப்பிடக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சோட்டு இறந்து போனதுல இருந்து அந்த நபரோட இறந்த உடலை தகனம் பண்ண போற வர ஆர்த்தி சோட்டு பக்கத்துலதான் இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சோட்டுவோட மரணத்துக்கு அப்புறமா பத்தொன்பது வயசான ஆர்த்தி தன்னோட வீட்டை விட்டுட்டு சோட்டு வீட்டுக்கே போயிட்டாங்க. அதாவது இனிமே நான் வேற யாரையும் மேரேஜ் பண்ண மாட்டேன், சோட்டு தான் என்னோட ஹஸ்பண்ட், அவன் இப்போ இறந்து போயிட்டான், சோ நான் அவனை நினைச்சிட்டு அவனோட வீட்லயே விதவையா கடைசி வரை இருக்க போறேன்னு சொல்லிட்டு இப்ப வர சோட்டு வீட்டுலதான் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆர்த்திய காதலிச்ச ஒரே காரணத்துக்காக சோட்டுவோட உடம்ப இந்த அளவுக்கு கொடூரப்படுத்தி சித்திரவதை பண்ணின ஆர்த்தி ஃபேமிலி மெம்பர்ஸோட செயலை பத்தியும், சோட்டுவை காதலிச்சதுக்காக மனசு ஃபுல்லா அந்த நபரையே நினைச்சிட்டு இப்ப வர வாழ்ந்துட்டு இருக்கிற பத்தொன்பது வயசான ஆர்த்தியோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.